Hello friends, welcome to Nids Family. இன்றைக்கி ஒரு சூப்பரான சுவையான ஹெல்த்தியான சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு அவுல் லட்டு தான் பார்க்க போகிறோம். 5 நிமிஷத்தில் வந்து இந்த லட்டை செஞ்சு முடிச்சிடலாம். அது மட்டும் இல்லை, இந்த லட்டை வந்து 4 நாட்கள் வர ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து சாப்பிட்லாம், கெட்டு போகாது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கூடவே ஆளுங்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் ஒவ்வொன்றும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த லட்டு செய்கிறதுக்கு முன்னாடி அவுளை சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த அவுள்னாலும் எடுத்துக்கலாம், சிகப்பு அவுள் கூட எடுத்துக்கலாம். நான் வெள்ளை அவுள் தான் எடுத்துக்கிறேன். வாணலியில் வந்து 2 கப் அளவுக்கு நான் வெள்ளை அவுளை போட்டு வறுத்து எடுத்துக்கிறேன். அது நல்லா கிறிஸ்பியாக ஆகிற அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கிடணும். இப்படி தொட்டு பார்த்தா அது நொறுங்கணும், அந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அதை தனியாக வச்சுருவோம். நான் 2 கப் அவலுக்கு 1 கப் அளவுக்கு தேங்காய் துருவலும் எடுத்துருக்கிறேன். தேங்காய் துருவலையும் நல்லா ஈரப்பதம் போகிற வரைய நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்ம வந்து 2-3 நாளைக்கு வந்து லட்டை வச்சுருந்து சாப்பிட முடியும், கெட்டு போகாது. அதே கப்பில் 1 கப்பு அளவுக்கு மண்டவெல்லம் எடுத்துருக்கிறேன். மண்டவெல்லத்துக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சக்கரை எடுக்கணும்னாலும் எடுத்துக்கலாம். இதில் 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணியை விட்டு கரைச்சிக்கிறேன். கம்பி பதம் வர வேண்டிய அவசியம் இல்லை. கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம வடித்து எடுத்துக்கலாம். இப்போ அதே வானிலில் ஃபில்டரில் வடிகட்டின மண்டை வெல்லத்தை நான் ஊற்றிடுறேன். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் ஏலக்காய் பொடியை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு கிளறி கிளறி அது கொதி வந்த உடனேயும் நம்ம அவளையும் தேங்காய் துருவலையும் இதில் சேர்த்து கிளறி விட்டுறலாம். ரொம்பவே ஈஸி இது செய்கிறது. 5 நிமிஷம் போதும். வறுத்து கிளற போகிறோம், அவ்வளோதான் இதோட வேலையே. பாருங்கள், தண்ணி நிறையா இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் தண்ணியை பூரா அவள் இழுத்துக்கிடும். லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு கிளறி விட்டுறலாம். பாருங்கள், தண்ணியெல்லாம் வந்து நல்லாவே இழுத்துருச்சு. இப்போ இறக்கி ஒரு தட்டில் கொட்டிடுவோம். தட்டில் கொட்டி ஒரு 5 நிமிஷம் ஆறட்டும். அப்போ தான் லட்டு பிடிக்க நமக்கு வரும். பாருங்கள், ஆறிடுச்சு. இந்த டயத்தில் வந்து நம்ம லட்டு பிடிச்சிடலாம். இந்த லட்டை வந்து மிக்சியில் பொடி பண்ணியும் இந்த மாதிரி லட்டு செய்வாங்க. நான் பொடி பண்ணலை, அப்படியே தான் செஞ்சுருக்கிறேன். ஈவினிங் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வர முன்னாடி சட்டுன்னு இந்த லட்டை செஞ்சு கொடுத்துடலாம். அந்த அளவு வெரி வெரி ஈஸியான லட்டு தான் இது. இந்த லட்டு உங்களுக்கும் பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.